விடுவதாகவும் அவருடைய வம்சாவளியினர் தொடர்ந்து பூஜைகள் செய்துட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகர் சித்தர் அந்த குகைக்குள்ள போறாரு. அதுக்கப்புறம் போகர் சித்தரை யாருமே பார்க்கல. அவருடைய சீடர்கள் அந்த குகையை மூடி குகையின் மேல புவனேஸ்வரி அம்மனையும் மரகத லிங்கத்தையும் வைத்து பூஜை செஞ்சுட்டு வராங்க. கோரக்கர் சித்தர் சந்திரரேகை அப்படிங்கிற தன்னோட புத்தகத்துல எப்போது எந்த சூழ்நிலையில போகர் சித்தர் மறுபிறவி எடுப்பார் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காரு. உலகில் பல இடங்களில் சண்டைகள், பிரச்சனைகள் அதிகமாகும், போர்கள் அதிகமாகும். இதன் விளைவாக மக்கள் இறப்பார்கள். பஞ்சம் ஏற்பட்டு துக்ககரமான சம்பவங்கள் நடக்கும். கோவில்களில் கடவுளுக்கு பூஜைகள் குறையும். இதன் விளைவாக கடவுளின் ஆசீர்வாதங்களும் குறையும். அந்த மாதிரியான சூழ்நிலையில் போகர் சித்தர் பூமிக்கு திரும்பி வருவேன் என்று உறுதியளித்தார். அவ்வாறு போகர் சித்தர் மனித வடிவில் பூமிக்கு வரும்போது கோரக்கர் சித்தரின் சமாதி பிரகாசமாக ஒளிரும். ஒரு ஜோதிலிங்கம் தானாகவே நிறுவப்படும். போகர் சித்தர் மறுபிறப்பு எடுத்து வருவார் அப்படிங்கிறது இதன் மூலம் தெரிகிறது.